அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அன்பிற்குரிய இயக்குனர் நடிகர் தயாரிப்பாளர் மிகச்சிறந்த திரைக்கதை வசனவர்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய புகழ்பெற்ற கதாசிரியர் அருமை சகோதரர் கே பாக்யராஜ் அவர்களே மற்றும் எஸ்ஆர் ஃபிலிம் ஃபேக்டரி மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு தயாரித்திருக்கிற இமெயில் படத்தை வாழ்த்த வந்திருக்கிற வாழ்த்திய நண்பு சகோதரர்களே லொல்லு வழக்கமாக லொல்லு பண்ணுற இன்னைக்கு ரொம்ப அழகாக பேசிட்டு போய் லொல்லு இல்லாமல் உட்காந்துட்டார் தம்பி அசோக் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு சிறப்பாக முடிச்சிருக்காரு எஸ்ஆர் ஃபிலிம்ஸ் ஃபேக்ட்ரியுடைய உரிமையாளரும் கதை திரைக்கதை வசனம் தயாரிப்பு இயக்கம் போன்ற எல்லா அமைப்புகளும் ஏற்று மன துணிச்சலோடு இந்த படத்தை மிக அற்புதமாக இயக்கியிருக்கிறார் ஐயா பாக்யராஜ் அவர்களும் நானும் நிறைய படத்திற்கு வாழ்த்துவதற்காக அழைப்பார்கள் அப்படித்தான் அருமை தம்பி சக்தி சரவணன் இங்கே அழைத்தார் நான் எல்லா படம் போல தான் இருக்கோம் எல்லா பல நல்ல படங்கள் வந்திருக்கு பண்ணிருக்காங்க ஒரு சில படங்கள் ஒரு மாதிரி இருக்கும் சரி எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் ஒரே லெவல் பார்க்க முடியாது ஆனால் இந்த படத்தை நான் சுமாராக தான் வந்தேன் ஆனா ரொம்ப அற்புதமா இது ஒரு சின்ன படம் சொல்லவே முடியாது சின்ன படமே இல்லை நல்ல படம் செலவுகள் பண்ணிருக்காங்க ஒரு மசாலா படம் குஜாலா இருக்குது மசாலா மசாலா தான் அது தேவை தேவை அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க அது குஜால் அதையும் சேர்த்திருக்காரு அருமை ஒரு லேடியை வச்சு பண்ணியிருக்காரு அந்த லேடி எங்கே ஓடி போச்சா ஈடு இனியா இனி வரவே கூடாது தமிழ் சினிமா பக்கம் வரவே கூடாது யார் ஒருவர் மரியாதை கொடுத்து படத்தில் போட்டு நடிக்க வைக்கிறீங்களோ அவங்க ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரமோஷனுக்கு வரணும் அந்த ப்ரமோஷனுக்கு வர்றதே அவங்க தான் அதுவும் நாங்கள் படம் எடுக்கிற காலத்துலேருந்து செலவு பண்ணி எல்லா தேவைகளையும் அளவுக்கு அதிகமாக பண்ணி அவங்கள ப்ரொமோட் பண்ணுறோம் நடிக்கிறாங்க நம்ம இல்லைன்னு சொல்லலை நடிக்க தெரியாதவங்களுக்கு இயக்குனர் கற்றுக் கொடுக்குறார் குழந்தை கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு களிமண்ண பொம்மை பிடிக்கிற மாதிரி இயக்குநர்கள் பல நடிகர்கள் உருவாக்குறாங்க உருவாக்கி வந்த பிறகு படம் வெற்றி பெற்ற யார்கிட்ட போகிறாங்க ஹீரோ ஹீரோயின் கிட்ட மரியாதை கொடுத்து தம்பி அசோக் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் வராமல் இருந்திருக்கலாம் ஆனால் இன்னைக்கு ப்ரொடியூசருக்கும் தனக்கும் நாம் நடிச்சிருக்கோம் வரணும் கலந்துக்கணும் நம்ம ஹீரோயினுக்கு சிலர் சிலர் மரியாதை கொடுக்குறாங்க நம்ம எல்லாரையும் குறை சொல்லலை ஆனால் மரியாதை கொடுக்காது ஒருவேளை அவங்க வெளியூர் ஷூட்டிங்கில் இருக்கலாம் சிலர் அப்படி அவங்கக்கிட்ட தேதியை கேட்காம நம்ம ஒரு தேதியை வச்சிட்டு அந்த நாளில் வாங்கினா வெளியே ஷூட்டிங் தான் வர முடியாது அவங்கள நம்ம மன்னிச்சிடலாம் ஆனால் படத்தில் நடிச்சுட்டு நல்லா வீட்டில் கஞ்சியோ கூழுவோ இங்கே வந்தால் ஆர்லிக்ஸ் போன்விட்டான்னு குடிச்சி உடம்ப கொஞ்சம் ஏற்றிக்கின்னு அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு ப்ரமோஷனுக்கு வரலன்னா மிகப்பெரிய கஷ்டம் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி இருந்தால் ஆனால் நம்ம அவங்கள கேட்டு வைக்கணும் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வச்சுட்டு அவங்க வரலன்னா வருத்தப்படக்கூடாது அவங்க மேலே குறை சொல்லக்கூடாது நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லை தவறு செய்கிறவங்கள்தான் கண்டிக்கிறோம் நல்லது செய்வா பாராட்டுறோம் எடுத்து முடிச்ச பிறகு எல்லாரும் விட்டு போயிட்டாங்க சினிமா எல்லாரும் இல்லை சில உயர் நண்பர்கள் இருக்காங்க சில டெக்னீஷியன்ஸ் சில ஆர்டிஸ்ட் அந்த தயாரிப்பாளர் கூடவே கடைசி வரைக்கும் சிலர் தான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் எயிட்டி பர்சன்ட் இருக்க மாட்டாங்க உதாரணமாக ஒரு தாசில்தார் உங்களுக்கு ஒரு ஊரில் நீர்நிலை எப்படி இருக்குது கிணறு இருக்குது தண்ணி இருக்கா பயிர் எப்படி இருக்குது ஒரு கணக்கு கவர்மெண்ட்டு கொடுக்கறதுக்கா வர்றார் வந்த ஊரெல்லாம் பார்க்குறாரு எல்லாம் குறிச்சிக்கிறாரு கடைசியில் இந்த கிணத்தை எட்டி பார்த்து தண்ணி இருக்கான்னு பார்க்குறாரு தப்புன்னு சரிக்கு விழுந்துடுறாரு உள்ளே தாசில்தார் உள்ளே விழுந்த உடனே இருந்தாங்க அஞ்சாறு பேர் ஓடி வந்து ஒரு கயிறை தூக்கிட்டு வந்து அதில் போட்டு அவரை கையை பிடிச்சி அப்படியே தூக்கிகிட்டே இருக்காங்க பாதி வந்துட்டார் தாசில்தார் பாதி வந்த உடனே இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு ப்யூன் ஓடி வர்றான் சார் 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 புது தாசில்தார் வந்துட்டார் சாருன்றான் ஆஃபீஸுக்கு புது தாசில் சார் வந்துட்டாருன்னா இந்த தூக்கி பிடிச்சானுங்க பாரு கையிற பாதி வந்துட்டார் பாருங்க பழைய தாசில்தார் தப்புன்னு விட்டுட்டு புது தாசில்தார்கிட்ட ஓட்டுட்டாருங்க ஆக தா பழைய தாசில்தார் குரோஸ் அப்படித்தான் நண்பர்கள் பாதியிலே கழுத்த இருக்கத்தான் செய்கிறார்கள் எல்லோரையும் நம்பாதீர்கள் தன்னம்பிக்கையோடு நம் காலில் நிற்க வேண்டும் கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக காலே இருக்காது க க க க வர கால் பக்கத்துல கால் இருந்தா க க கா அந்த காவுக்கு கால் உண்டு ஆனா வள்ளுவர் பெருந்தகை கற்க கசடரை கற்பவை கற்றபின் நிற்க அதற்க ஒரு காலம் இருக்கார் ஏன் என்றால் தன் காலில் அவர் அவர்கள் நிற்க வேண்டும் அதுவும் சினிமாவில் நம்ம தான் நிற்கணும் உதவி செய்கிற நண்பர்கள் இருக்காங்க அதுக்காக நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது ஆகவே நீ சொன்னதால இதுதான் சினிமா இதுல இருந்து தப்பிச்சு வந்தவங்க தான் நம்ம பாக்யராஜசா இருக்கு எவ்வளவு பேர் கை கொடுத்தாங்க நினைக்கிறீங்க கடுமையான உழைப்பு அவ்வளவு பெரிய அறிவு திறனை வைத்துக் கொண்டு அவர் பட்ட பாடு இளமையில் ஏறாளம் ஆகவே இந்த படம் என்ன கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் தெரியாது எனக்கு படம் சூப்பர் படம் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு படம் பாங்க அது ரெண்டு பருக்கி எடுத்த நசிக்கு பார்க்குறாங்க நல்லா வந்திருந்தா பானை வந்துரு நான் நசிக்கு மட்டும் பார்க்கல அதை வாயில போட்டு ருசிச்சு பார்த்தேன் நல்லா இருந்தது சாங் நல்லா இருந்தது நல்லா இருந்தது கேமரா நல்லா இருந்தது எடிட்டிங் நல்லா இருந்தது நீங்க எடுத்த ஒவ்வொரு வீடு அழகர் எந்த குறையுமே இல்லை அதனால இது ஒரு வெற்றி படம் சின்ன படங்க வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்று சமீப காலமா இந்த ஓராண்டு இரு சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு பல பெரிய படங்கள் சின்ன படமா போயிடுச்சு ஐம்பது கோடி நூறு கோடியில தயாரிச்சு சின்ன படமா போயிடுச்சு அஞ்சு கோடி பத்து கோடி எல்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு இருகப்பற்று குட் நைட் இப்படி போர் தொழில் இப்படி பல படங்கள் வெற்றி பெற்றிருக்கு அதனால இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் நம்பி நீங்கள் ஒரு நல்ல இயக்குனராக வருவீங்க என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றதோட நான் முக்கியமான கடமை தமிழ் உலகின் சார்பில் எங்கள் பாக்யராஜ் அவர்கள் உள்பட நல்ல காரியம் எதுவானாலும் நாங்கள் வரவேற்போம் யார் செய்தாலும் வரவேற்போம் இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முந்தா ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர்கள் சங்கம் நடிகர்கள் சங்கம் உள்ளிட்ட அத்தனை சங்கங்களும் தமிழ் திரையுலகமே சேர்ந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ் திரையுலகுக்கு செய்த பல நல்ல காரியங்களுக்காகவும் அவருடைய நூற்றாண்டு விழாவினை அங்கே மிகச்சிறப்பாக கொண்ட எல்லாரும் சேர்ந்து யாரும் மாறுபாடு இல்லாமல் கொண்டாடணும் அதற்கு மாண்புக்கு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையேற்று வந்திருந்தாங்க அவர் ரெண்டரை வருஷம் ஆட்சி முதலமைச்சராய் தமிழ் சினிமா நிகழ்ச்சிகள் எதிலுமே கலந்துக்கல ஆனால் முதல் நிகழ்ச்சி முன்னாள் கலந்துக்கிட்டு ஒரு அற்புதமான செய்தியை தமிழ் திரையுலகுக்கு தேவையான செய்தியை இதுவரை அது இல்லாமல் நம் சிறுபட தயாரிப்பாளர்கள் எல்லோரும் பட்ட கஷ்டம் ஏராளம் ஒரு வீடு போய் ஷூட் பண்ணனா பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் நூறு ரூபாய் ஒரு லட்சம் கேட்கிறான் சார் ஒரு நாள் ஷூட்டிங்க்கு தெருவில் ஷூட் பண்ணலான்னு பெர்மிஷன் வாங்கி பண்ணா போலீஸ் லஞ்சம் கேட்கிறான் சார் தலைமைச் செயலகத்தில் பர்மிஷன் வாங்கி ஊட்டியில் போனால் அங்கே இருக்கிற அதிகாரிகள் போலீஸ் லஞ்சம் கேட்குறான் சின்ன படம் எடுக்கவே முடியல பெரிய படம் தயாரிப்பாளர்கள் கோடி கோடியாக இருக்கேன்னு சரி சின்ன படம் எடுக்கவே முடியல எடுத்து வந்தாலும் ரிலீஸ் பண்ணுற கஷ்டம் ஃபைனான்ஸ் கொடுக்கல ஆனால் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் மிக அற்புதமான ஒரு திட்டத்தினை அறிவித்து ஒரு பால் சினிமா உலகம் வர எல்லாத்திலேயே எல்லோர் பயிற்றிலும் பால் ஊற்றியிருக்கிறார்கள் பூந்தமல்லியில் நூற்றி நாற்பது ஏக்கரில் ஐநூறு கோடி ரூபாய் செலவு திட்டத்தில் ஒரு அற்புதமான ஃபிலிம் சிட்டி ஒன்றை உருவாக்குவதற்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் இது அவர் மைண்டில் பல காலமாக இருந்திருக்கு நான் போன வருஷம் அவரை வெயில் பண்ணும்போது நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன் டாக்டர் கலைஞர்கிட்டே நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன் ராமோதிரா ஃபிலிம் சிட்டி மாதிரி தமிழகத்தில் அந்த இதை மூடிட்டாங்க நம்ம தரமணி அந்த ஃபிலிம் சிட்டியை மூடிட்டதால் நான் அப்போ ஒரு லெட்ரு கொடுத்து இல்லை இங்கே தமிழ்நாட்டுக்கு வேணும் சிறுபட தயாரிப்பாளர்கள் பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க பெரிய படங்கள்லாம் ஹைதராபாத் போகிறாங்க இல்லை பாம்பேயில் ஷூட் பண்ணுறாங்க பல பெரிய படங்கள் பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் பாம்பேயில் ஷூட் பண்ணாங்க பொன்னியின் செல்வன் போல விஜய் படம் வாரிசு அப்புறம் அஜித் படம் எல்லாம் ஹைதராபாத் அப்போனா இங்கே இருக்க தொழிலாளிகள் கதி என்ன இங்கே தமிழ் பணம் பூரா அந்த போனா தமிழ்நாட்டின் வரவு என்ன வருவாய் என்ன அந்த வருத்தத்துல நான் ஒரு லெட்டர் கொடுத்தேன் அது பல பேர் ஒரு வேண்டுகோள வச்சாங்க அதை விட உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப காலமா இருந்தது நானும் அவரோட பேசியிருக்கேன் நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கு அதையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு அற்புதமான திட்டமாக தயாரித்து முந்தா நாள் அறிவிச்சிருக்கார் இப்போ சார் சார் பாக்யராஜ் சார் தெரியும் ஒரு பங்களாவில் ஷூட் பண்ணால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வாடகை அதுவும் டைம் சொல்கிறான் காலைல இருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் தான் ஒரு லட்சம் அதுக்கு மேலே போனால் வாடகை தனி ஒரு சின்ன படம் எடுக்கலான்னு ஒரு குசை வீட்டுக்கு போனால் அவன் பத்தாயிரம் கேட்கறான் இப்படி செலவினங்கள் ஏராளமாக போயிடுது ஆகவே தமிழக முதல்வர் அவர்கள் இப்பொழுது அந்த அற்புதமான திட்டத்தை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரும் வரவேற்கிறோம் சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் மனமாற வரவேற்கிறோம் மிகப்பெரிய செலவு பட தயாரிக்கிறதுல ஈஸியா பூந்தமல்லி போயிட்டு அழகாக எடுத்துட்டு வந்துடலாம் அது மட்டும் இல்ல உங்களுக்கு நான் தமிழக முதல்வரை அவங்க திட்டம் போடுறாங்க அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க நான் என் சார்பில் வேண்டிக் கொள்வது அறிவிச்சிட்டீங்க அந்த இடத்துல முதல்ல சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு தேவையான படப்பிடிப்புக்கு தேவையான வீடு கோயில் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் ஹாஸ்பிட்டல் கோர்ட் கிராமப்புறம் நகர்புறம் இதை முதல்ல வடிவமைச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டு ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் பண்ணால் நம்ம சிறுபட தயாரிப்பாளர் அத்தனை பேரும் பெரும் பலன் அடைவார்கள் பெரிய படங்களுக்கு செட்டு கிட்ட அப்புறம் போடுங்க அவங்க எப்போனா எடுத்துக்குவாங்க அதுவும் ரெடி ஆகும் ஆக அந்த நூத்து நாற்பது ஏக்கரில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாகும் என்று மாண்பு தமிழக முதல்வர்கள் அறிவித்தது தமிழ் திரையுலகத்தையே இன்பத்தில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது நான் ஒரு வேண்டுகோள் கூட வச்சிருக்கேன் தமிழ் சினிமாவுக்கு கலைஞர் எல்லா முதலமைச்சரும் நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம யாரையும் குறை சொல்ல ஆனால் எல்லாரை விட டாக்டர் கலைஞர் மிக அதிகமாக பண்ணியிருக்கார் முதல் முதல்ல மூணு லட்சம் ரூபாய் மானியம் அறிவிச்சதே கலைஞர் தான் அதுக்கு பிறகு அந்த அம்மா அஞ்சு லட்சம் பிறகு இவர் ஏழு லட்சம் ஆக்கி எல்லா பெரிய கொடுத்தார் ஒரு எட்டு வருஷம் இப்போ இந்த இவர் வந்து மானியத்தை கொடுக்கிறார் அறிவிச்ச படம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆக டாக்டர் கலைஞர் வழியில் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ் உலகை காப்பாற்ற இருக்கிறார்கள் சென்ற ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்தாண்டுகளாகவே தமிழ் சினிமாவுக்கு சிறு முதலீட்டு பட பெரிய சோதனைகள் வேதனைகள் நட்டங்கள் கஷ்டங்கள் ஆனால் இந்த திரைப்பட நகர் உருவாகிவிட்டால் நிச்சயமாக ஒரு நாற்பது பர்சன்ட் சிரமம் குறையும் செலவு குறையும் அப்படிப்பட்ட திரைப்பட நகருக்கு டாக்டர் கலைஞர் திரைப்பட நகர் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று நான் பணிவோடு முதல்வரை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த படம் நான் ஒரு போராட்டமே நடத்தினேன் ஆன்லைன் எத்தனை குடும்பங்கள் அழிந்து விட்டது ஆயிடுறாங்க ராத்திரி பகல் மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் இழந்தோம் ஆக அதை தமிழக அரசு ஒரு தீர்மான சட்டமன்றத்தில் ஆன்லைன் தடை சட்டம் கொண்டு வந்து ஆளுநருக்கு அனுப்பினா அவரு சரியான கவனத்தை செலுத்தாமல் பண்ணி அப்புறம் அது கோட்லேயும் அது தோல்வி அடைஞ்சிச்சு ஆனால் உயிரை இழக்கிற பொருள் நஷ்டப்படுக்கிற குடும்பத்தை கெடுக்கிற ஆன்லைன் டிக்கெட்டுக்கு என்ன சட்டம் சண்டை சட்டம் உயிரை விட என்ன இருக்குது ஆகவே அப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி வேண்டும் ஆனால் அந்த விஞ்ஞான வளர்ச்சி உயிர் பறிப்பதாக குடும்பங்களை அழிப்பதாக இருக்கக்கூடாது என்பதான் வேண்டுகோள் இந்த இமெயில் படத்தின் மூலமாக ஒரு கிரைம் ஒரு த்ரில்லர் பல குடும்பங்களை கெட்டு போகிற விஷயங்களை சொல்லி அப்படி வேண்டாம் படுத்துகிற ஒரு படமாக அமைந்திருக்கும் என சொல்லி இயக்குனர் தயாரிப்பாளர் எஸ் ஆர் ராஜன் அவர்களை இன்றக்கே ராஜன் வாழ்த்துகிறேன் வாழ்க வெல்க நன்றி வணக்கம்